சாக்லேட் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நல்ல சம்பளம், நல்ல பெனிஃபிட்டோட வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. எந்த இடங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்குது அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பிற்கு நீங்கள் முயற்சிக்கலாம். நீங்கள் பாஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துடைய பெனிஃபிட் என்ன அப்படின்றத பார்க்கும்போது வேலை நேரங்களில் நமக்கு இலவசமாக உணவு வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பேருந்து வசதிகளும் இலவசமாக இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. காஞ்சிபுரம், படப்பை, செங்கல்பட், எஸ்பி கோயில், உத்திரமேரூர், சோத்துப்பாக்கம், கிண்டி போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்கு. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கான டேக் ஹோம் சேலரி, கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 16,000 அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இயர்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா ரிட்டைனிங் போனஸ் பார்த்தீங்கன்னா 15,000 இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஓடி அவைலபிள். ஓடி பார்க்க விருப்பம் இருப்பவர்கள் ஓடி பார்க்கலாம். இந்த நிறுவனத்தில் வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் மட்டும்தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஊரப்பாக்கம். இங்கே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை இன்னும் நீங்கள் எளிமையாக எப்படி தெரிஞ்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். அவங்க கொடுக்கக்கூடிய தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் நீங்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடி இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.